அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுசி லீக்ஸ் இதுதான் இப்பொழுது சமூக வலைத்தளத்தையே புரட்டி போட்டு கொண்டிருக்கிறது. இந்த பாட்டி போதை கலாச்சாரம் எல்லாம் இன்று நேற்று வந்ததில்லை. எண்பது தொண்ணூறுகளில் இருந்தே சினிமா துறையினர் பின்பற்றி வருகிறார்கள். அவர்கள் ஒரு படத்தில் வெற்றி விழாவை கொண்டாடுவதற்கு இத்தகைய பார்ட்டியை கொடுப்பார்கள். அப்படி மவுண்ட் ரோடு அருகே உள்ள ஒரு பெரிய ஹோட்டலில் நடந்த பார்ட்டியில் வந்த கைகலப்பால் தான் இளையராஜா குடிப்பழக்கத்தையே விட்டுள்ளார். ஒருமுறை இளையராஜா, கங்கை அமரன், ரஜினிகாந்த், பாரதிராஜா நான்கு பேரும் ஹோட்டல் பார்ட்டியில் கலந்து கொண்டுள்ளனர். அப்பொழுது போதை தலைக்கேறிய இவர்களுக்குள் சலசலப்பு ஏற்பட்டு இருக்கிறது. பாரதிராஜா ரஜினியை அடித்து விட்டாராம். பாட்டிக்கு ரஜினி தாமதமாக வந்ததாலோ அல்லது சிகப்பு ரோஜாக்கள் படத்தில் என்னை ஏன் நடிக்க வைக்கவில்லை என பாரதி ராஜாவிடம் சூப்பர் ஸ்டார் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாலோ அவர்களுக்குள் ஒரு பெரிய சண்டை வந்துவிட்டது. இதனால் ஆத்திரமடைந்த பாரதிராஜா ரஜினியை அடித்து விட்டாராம். இவ்வளவு பெரிய சண்டைக்கு காரணம் இந்த நாசமாய் போன குடிப்பழக்கம் தான் என இளையராஜா மனதில் பட்டுள்ளது. இனிமேல் இந்த பழக்கம் நமக்கு வேண்டாம் என அன்று நிறுத்தி இந்த பழக்கத்தை அதன்பின் இன்று வரை தொடவே இல்லையாம். இன்று போதை குடிப்பழக்கம் என திரை உலகமே சீரழிந்து வருகிறது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.